இத்தலைமுறையை நான் என்னவென்று சொல்லுவேன்? ஆண்டவர் தான் போதித்த அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு, யூத மக்களுக்கு பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை. காரணம், அவர்கள் தான் நம்ப வேண்டும் என்று சொன்னால் நீ ஏதாவது செய்தாக வேண்டும், அடையாளம் எங்களுக்கு காட்டியாக வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே அவர்கள் கேட்கிறார்கள். அதனால்தான் பவுலடிகளார் சொல்லுவார், கிரேக்கர்கள் ஞானத்தை கேட்டார்கள், யூதர்கள் அடையாளத்தை கேட்டார்கள், ஆனால் நாங்களோ சிலுவையில் அறையுண்ட மெசியாவை பற்றி பேசுகிறோம். எனக்கு ஏதாவது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீ கொடுத்தாக வேண்டும், அப்பொழுதுதான் அதை நான் நம்புவேன், அப்பொழுதுதான் அதை நான் பின்பற்றுவேன் என்ற ஒரு மனோபாவம் இன்றைய காலகட்டத்திலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனக்கு கோவில் என்ன செய்தது, எனக்கு பங்கு என்ன செய்தது, நான் ஏதாவது கொடுத்தால்தான் நான் கோவிலுக்கு வருவேன், ஆண்டவர் ஏதாவது எனக்கு செய்தால்தான் நான் நம்புவேன் என்ற ஒரு மனோபாவம். இதுதான் கடவுளை வியாபாரமாக, வியாபார ரீதியில் பார்ப்பது. நீ ஏதாவது கொடு, அப்பொழுதுதான் நான் உனக்கு திருப்பி கொடுப்பேன். அன்புக்குரியவர்களே, நாமும் பல வேளைகளில் இப்படிப்பட்ட நிலையில் ஆண்டவரை அதிகம் சோதித்திருக்கிறோம். என் வாழ்க்கையில் ஏதாவது நீ செய், அற்புதங்கள் செய், அப்பொழுதுதான் நான் நம்புவேன், அப்பொழுதுதான் நான் கோவிலுக்கு வருவேன் என்ற ஒரு நிலை. ஆனால் கடவுள் ஆண்டவர் நமக்கு என்றும் மாறாத தந்தையாக தாயாக இருந்து நம்மை வழிநடத்துகிறார். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் நம்மை அன்பு செய்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் இன்றைய நாளில் அன்னையாம் திரு அவை புனித கார்லோஸ் அக்குதிஸ் என்ற இளம் புனிதரை நாம் கொண்டாடுகிறோம். அக்டோபர் பனிரெண்டாம் தேதி திரு அவையிலே அண்மையில்தான் நமது திருத்தந்தை லியோ செப்டம்பர் ஏழாம் தேதி இருவரை புனிதராக, இளம் புனிதராக அறிவித்தார். அதிலும் குறிப்பாக கார்லோஸ் அக்யூத்தஸ் வெறும் பதினான்கு வயதே ஆன ஒரு புனிதர். வெறும் பதினான்கு வயதிலேயே அவர் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார். அதோடு மட்டுமல்ல, திரு அவை வரலாற்றிலே இருவருக்கு மட்டும்தான் அவருடைய தாயோடு புனிதர் பட்டத்தை காணுகின்ற பாக்கியத்தை கடவுள் கொடுக்கிறார். ஒன்று மரிய கொரத்தி, இளம் புனிதவளாக இருக்கின்ற பொழுது அவருடைய தாய் அன்று பனிரெண்டாம் பயஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே அவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்தார். அப்பொழுது அவருடைய தாய் இருந்தார். அதே போன்று இன்றைய நாளில் செப்டம்பர் ஏழாம் தேதி கார்லோஸ்க்கு புனிதர் பட்டம் கொடுக்கின்ற போது அவருடைய தாயும் இருக்கிறாள். இது எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம்! ஒரு சிறு வயதிலேயே புனிதர் பட்டம். காரணம் என்னவென்று சொன்னால், அவள் அந்த புனிதர் இத்தாலி நாட்டிலே மற்ற பிள்ளைகளைப் போன்று இந்த உலக உலகத்திலே இருக்கின்ற இப்பொழுது இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜியிலே அதிகமாக ஈடுபாட்டு கொண்டவராக இருந்தார். எப்பொழுதும் வீடியோ கேம்ஸ், எப்பொழுதும் ஆன்லைன், எப்பொழுதுமே இன்டர்நெட் என்ற ஒரு நிலையில் இருக்கின்ற பொழுது கடவுள் அவரை தொடுகிறார். ஆக இந்த மா நவீன உலகிலும் ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கலாம் என்ற ஒரு நிலையை அவர் அர்ச்சித்து, அவர் உலகத்தில் இருக்கின்ற எல்லா நற்கருணை புதுமைகளையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொல்லி ஏறக்குறைய அந்த பதினைந்து வருடத்திலேயே அவர் உலகில் நடந்த எல்லா நற்கருணை அற்புதங்கள் புதுமைகளை அவர் சேகரிக்கிறார். நமது இந்தியாவிலும் கேரளாவிலே நடந்த அந்த நற்கருணை புனிதரையும் புனிதத்தையும் அற்புதத்தையும் அவர் அந்த இடத்திலே அங்கே பதிவு செய்கிறார். காரணம், நற்கருணைநாதர் மீது அவர் இருந்த அளவு கடந்த பக்தி. அவருடைய தாயார் ஒரு கடவுள் மறுப்பாளராக இருந்து இவருடைய பக்தியை பார்த்து மீண்டும் அவர் கத்தோலிக்கத்திற்கு வருகிறார். அவருடைய வீட்டில் ஒரு இந்து பிராமின் தான் ஒரு வேலையாளராக இருந்தார். இவருடைய நம்பிக்கையை பார்த்து அவரும் ஒரு கத்தோலிக்கராக மாறியதாக அவருடைய வரலாறு சொல்லுகிறது. ஆக நம்முடைய பிள்ளை பிள்ளைகளுக்காக செபிப்போம். இந்த இளம் வயதிலேயே ஒரு புனித நிலையை அடைந்த அவர் நமது பிள்ளைகளும் புனித நிலைக்கு அடைய முடியும் என்ற ஒரு நிலையில் அவர் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அவருடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற வேளையிலே நாம் அவருக்காக அவரிடத்தில் செபிப்போம். புனித கார்லோஸே, எங்களுடைய பிள்ளைகளையும் உமது புனித பாதையில் வழிநடத்தும் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்காக இத்திருப்பலியில் சிறப்பாக மன்றாடுவோம்.